வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் 4 பிரளயம், அத்தியாயம் 15, கங்காபாயின் கதை. சூர்யா சொல்லிய கடைசி விஷயம் ராகவனுடைய எண்ணத்தை வேறு வழியில் செலுத்தியது. பலவித சந்தேகங்கள் அவன் மனத்தில் உதித்தன. ரஜினிபூர் பைத்தியம் என்று சொல்லப்பட்ட ஸ்திரீ தன்னிடம் சீதாவை பற்றி எச்சரித்தது நினைவுக்கு வந்தது. இந்த விஷயத்தில் இன்னும் ஏதோ மர்மம் இருக்கிறதென்றும் அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் எண்ணினான். ஒருவேளை சீதாதான் உண்மையில் ரஜினிபூர் இளவரசியோ என்னமோ? இந்த போக்கிரி சூர்யாவும் அவனுடைய காதலி தாரிணியும் சேர்ந்து ஏதோ சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ என்னமோ? இல்லாவிட்டால் சீதா தவறாக சிறைக்கு அனுப்பப்பட்டிருந்தும் இவர்கள் ஏன் அவள் தாரிணி இல்லை என்று சொல்லி அவளை விடுவிக்க முயற்சி எதுவும் செய்யவில்லை? சூர்யா, தாரிணி தேவிதான் காணாமற் போன ரஜினிபூர் இளவரசி என்று எதனால் அவ்வளவு நிச்சயமாகச் சொல்கிறாய்? ஏன் அந்த ராஜகுமாரி சீதாவாக இருக்கக்கூடாது என்றான் ராகவன். சூர்யாவின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. சீதா ரஜினிபூர் ராஜகுமாரி என்று ஏற்பட்டால் எவ்வளவோ நலமாயிருக்கும் மிஸ்டர் ராகவன். ஏனெனில் தாரிணிக்கு அந்த ராஜகுமாரி என்ற பட்டமே வேப்பங்காயாக இருக்கிறது. எனக்கும் அப்படித்தான். ஆனால் சீதா அத்தங்கா ரொம்பவும் ரொமான்டிக் இயல்பு உள்ளவள். தான் ராஜகுமாரி என்று ஏற்பட்டால் அத்தங்காளுக்கு எவ்வளவோ சந்தோஷமா இருக்கும். தங்களுக்கும் அது திருப்தி அளிக்கும் என்று தெரிகிறது. அத்தங்கா பேரில் தங்களுக்குள்ள கோபத்தை எல்லாம் மறந்து சந்தோஷம் அடைவீர்கள். ஆனால் அப்படி இல்லையே. என்ன செய்வது? யாருக்கு ஒரு பொருள் பிரியமாயிருக்கிறதோ அவருக்கு அப்பொருளை கடவுள் அளிப்பதில்லை, வேண்டாதவர்களுக்கு பார்த்து கொடுக்கிறார் என்று சூர்யா சொன்னான். உன்னுடைய வேதாந்தம் அப்புறம் இருக்கட்டும். சீதா டில்லியை விட்டு போன சில நாளைக்கெல்லாம் எனக்கு ஓர் அனுபவம் ஏற்பட்டது. அதை சொல்கிறேன், கேட்கிறாயா? பேஷாக கேட்கிறேன், சொல்லுங்கள் என்றான் சூர்யா. அதன் பேரில் ராகவன் திடீரென்று ஒரு நாள் கையில் கத்தியுடன் தோன்றி சீதாவை சரியாக நடத்த வேண்டும் என்று தனக்கு எச்சரிக்கை செய்துவிட்டு போன வெறிகொண்ட ஸ்திரீயை பற்றி சூர்யாவிடம் விவரமாகச் சொன்னான். அந்த ஸ்திரீ யார்? சீதாவை பற்றி அந்த வடநாட்டு ஸ்திரீக்கு ஏன் அவ்வளவு சிரத்தை உண்டாக வேண்டும்? உன்னால் சொல்ல முடியுமா என்று ராகவன் கேட்டான்.
சொல்ல முடியும் என்று சூர்யா சொன்ன பதில் ராகவனை தூக்கி வாரி போட்டது. அந்த ஸ்திரீயின் முதல் பெயர் ராமாமணிபாய். இப்போது அவள் பெயர் ரசியா பேகம். சீதா அத்தங்காள் மீது அவளுக்கு வாஞ்சை ஏற்பட காரணம் உண்டு. அது பெரிய கதை மாப்பிள்ளை சார். கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பிக்கும் கதை. எனக்கும் வெகு காலம் வரை தெரியாமல் தான் இருந்தது. சில மாதத்துக்கு முன்புதான் தெரிந்து கொண்டேன். அதுவும் ரசியா பேகம் சொல்லித்தான் தெரிந்தது. அந்த துர்பாகியவதி பெரும்பாலும் வெறி கொண்டு திரிகிறவள். அபூர்வமாக சில சமயம் அவளுடைய மனம் தெளிகிறது. அப்படிப்பட்ட சமயத்தில் தற்செயலாய் அவளை பார்த்தபோது கேட்டு தெரிந்து கொண்டேன். சீதா அத்தங்காளிடம் கூட அதை பற்றி சொல்லவில்லை. தங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டியது அவசியம் ஆதலால் சொல்கிறேன். இந்த பூர்வ பீடிகையுடன் ஆரம்பித்து ரசியா பேகத்தை பற்றிய அபூர்வ வரலாற்றை சூர்யா கூறினான். 30 வருஷங்களுக்கு முன்னால் ரஜினிபூர் சமஸ்தானத்தில் சிம்மாசனத்தில் வீற்றிருந்த மகாராஜா மற்றும் பல சம்ஸ்தான மன்னர்களைப் போலவே சிற்றின்ப பிரியனாய் இருந்தான். ராஜ்ய காரியங்களை திவானும் பிரிட்டிஷ் ரெசிடென்ட்டும் பார்க்கும்படி விட்டுவிட்டு தான் லீலா வினோதங்களில் காலம் கழித்து வந்தான். அந்த லீலா வினோதங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு பல துர்மந்திரிகள் இருந்தார்கள். அவர்களில் முக்கியமானவன் மதோங்கர். ஒரு சமயம் ரஜினிபூர் மகாராஜாவின் சபைக்கு மகாராஷ்டிர தேசத்திலிருந்து பாடகி ஒருத்தி வந்து பாடினாள். அவள் பெயர் கங்காபாய். மகாராஜாவுக்கு அவளுடைய பாட்டும் பிடித்திருந்தது, அவளையும் பிடித்திருந்தது. பாடகியுடன் அவளுக்கு துணையாக அவள் தமக்கையும் வந்திருந்தாள். தமக்கையின் பெயர் ரமாமணி. அவள் நல்ல தைரியசாலி. உலக விவகாரங்களில் தனக்கு மிஞ்சியவள் கிடையாது என்று அவளுக்கு எண்ணம். மகாராஜாவின் முன்னிலையில் 3 நாள் இன்னிசை கச்சேரி நடந்த பிறகு மதோங்கர் என்பவன் அந்த பெண்கள் தங்கியிருந்த ஜாகைக்கு வந்தான். பாடகியை மகாராஜாவுக்கு ரொம்பவும் பிடித்திருப்பதாக தெரியப்படுத்தினான். அதற்கு ரமாமணி, அப்படியானால் மகாராஜா என் தங்கையை கல்யாணம் செய்து கொள்ளட்டுமே என்றாள். மகாராஜாவின் உத்தேசமும் அதுதான் என்றான் மதோங்கர். ரமாமணி கல்யாணம் என்ற வார்த்தையினால் ஏமாந்து போய்விட்டாள். தன் தங்கைக்கு இத்தோபதேசம் செய்து சம்மதிக்க பண்ணினாள். மகாராஜா எவ்வளவு பெரிய ரசிகர் என்பதை நீயே பார்த்து தெரிந்து கொண்டாய். அவருடைய ராஜ்யமோ ரொம்ப கீர்த்தி வாய்ந்தது. ஐஸ்வர்யத்துக்கு அளவே இல்லை. இப்படிப்பட்ட அரண்மனையில் மகாராணியாயிருக்க பூர்வ ஜென்மத்தில் நீ தவம் செய்திருக்க வேண்டும் என்றாள்.
கல்யாணம் என்னும் கேலிக்கூத்து நடந்தது. அது கேலிக்கூத்து என்பது அந்த பெண்களுக்கு அப்போது தெரியாது. கொஞ்ச நாளைக்கு பிற்பாடுதான் மகாராஜாவுக்கு ஏற்கனவே 3 கல்யாணங்கள் ஆகி அரண்மனையில் 3 ராணிகள் இருக்கிறார்கள் என்று தெரிந்தது. இதை அறிந்து ரமாமணி திடுக்கிட்டாலும் ஆசையையும் நம்பிக்கையையும் இழக்கவில்லை. அந்த 3 ராணிகளுக்கும் குழந்தை இல்லை என்பதை அவள் அறிந்து கொண்டாள். ஒரு நாள் மகாராஜா கங்காபாயை பார்க்க வந்திருந்த போது அவரை தனியாக ரமாமணி சந்தித்தாள். கத்தியை காட்டி பயமுறுத்தினாள். தன் தங்கைக்கு பிள்ளை குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை ரஜினிபூர் இளவரசனாக்க வேண்டும் என்று வாக்குறுதி பெற்றாள். அவ்விதமே மகாராஜாவிடம் ஒரு காகிதத்தில் எழுதி கையெழுத்தும் வாங்கிக் கொண்டாள். இதெல்லாம் மதோங்கருக்கு தெரிந்தது. ரஜினிபூர் ராஜ்யம் யாருக்கு போக வேண்டும் என்பது பற்றி அவனுக்கு வேறு யோசனை இருந்தது. ஆகையால் ரமாமணியின் சூழ்ச்சிக்கு அவன் பதில் சூழ்ச்சி செய்தான். ராணி கங்காபாய்க்கு பிள்ளை குழந்தை பிறந்தால் அதை பிறந்தவுடனே கொன்றுவிட வேண்டும் என்று மருத்துவச்சியிடம் ஏற்பாடு செய்தான். மதோங்கர் மருத்துவச்சியிடம் பேசியதை மூன்றாவது மகாராணி கேட்டுக்கொண்டிருந்தாள். அவள் தர்ம சிந்தையும் உதார குணமும் படைத்த உத்தமி. ரமாமணியை அழைத்து வரச் செய்து மதோங்கரின் சிசுஹத்தி ஏற்பாட்டை பற்றி கூறினாள். பிரசவ காலம் நெருங்குவதற்கு முன்பு நாலாவது மகாராணியை பம்பாய்க்கு அழைத்து கொண்டு போய்விடும்படியும் அதற்கு வேண்டிய ஒத்தாசை தான் செய்வதாகவும் கூறினாள். மூன்றாவது மகாராணி கூறியது உண்மை என்பதற்கு வேண்டிய ஹேஷ்யங்கள் ரமாமணிக்கு கிடைத்தன. மகாராஜாவோ அந்த சமயம் ஐரோப்பாவுக்கு சென்றிருந்தார். ஆகவே ரமாமணி மூன்றாவது மகாராணியின் யோசனைப்படியே காரியம் செய்தாள். தங்கை கங்காபாயை அழைத்துக் கொண்டு மதோங்கருடைய காவலாளிகளுக்கு தெரியாமல் பம்பாய்க்கு பிரயாணமானாள். ராஜபுத்திர நாட்டு வழக்கத்தை கங்காபாய் மேற்கொண்டு பர்தா ஸ்திரீகளுக்குரிய முகமூடி அணிந்திருந்தாள். ஆகவே அவளை அழைத்து கொண்டு பிரயாணம் செய்வதில் அதிக கஷ்டம் ஏற்படவில்லை. ஆனால் வேறு விதமான கஷ்டங்கள் ஏற்பட்டன. கையில் கொண்டு வந்திருந்த பணமும் ரயில் டிக்கெட்டுகளும் வழியில் காணாமற் போய்விட்டன. ஆகையால் பம்பாய் நகரை அடுத்திருந்த சின்ன ரயில்வே ஸ்டேஷன் ஒன்றில் டிக்கெட் பரிசோதனை செய்த ரயில்வே உத்தியோகஸ்தன் அந்த ஸ்திரீகளிடம் டிக்கெட் இல்லை என்று கண்டு அவர்களை இறக்கிவிட்டு விட்டான். 2 பேரும் பெண்கள். ஒருத்தி 9 மாதம் கர்ப்பம். கையில் பணம் இல்லை. ஆனால் கங்காபாய் அணிந்து கொண்டிருந்த ஆபரணங்கள் இருந்தன. அவற்றில் ஒன்றை விற்றால் பணம் கிடைக்கும். எங்கே எப்படி விற்பது?
ரமாமணி நகையை விற்பதற்கு போனால் 9 மாதத்து கர்ப்பிணி ஸ்திரீயை எங்கே விட்டுவிட்டு போவது? அல்லது யாரிடம் சென்று உதவி கேட்பது? அதுவோ சின்னஞ்சிறிய ஸ்டேஷன், வேளையோ இரவு வேளை. பம்பாயை அடுத்துள்ள சிறு ஸ்டேஷன்களில் ரயில் வரும்போது கூட்டம் கசகசவென்று இருக்கும். ரயில் போனதும் ஸ்டேஷன் நிர்மானுஷ்யமாகிவிடும். ரமாமணி தங்கையை அழைத்துக் கொண்டு பிரயாணிகள் தங்கும் வெயிட்டிங் அறைக்கு சென்றாள். கங்காபாய்க்கு நிலைமை இன்னதென்று ஒருவாறு தெரிந்துவிட்டது. முகத்தை மூடியிருந்த பர்தா துணிக்குள்ளே இருந்து விம்மல் சத்தம் கேட்கத் தொடங்கியது. ரமாமணி அவளுக்கு ஆறுதல் கூற முயன்றாள். அந்த சமயத்தில் அது என்ன விம்மல் சத்தம் என்று தெரிந்து கொள்வதற்காக ராத்திரி ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து எட்டி பார்த்தார். ஒரு பர்தா ஸ்திரீயையும் பர்தா இல்லாத இன்னொரு ஸ்திரீயையும் கண்டார். அவர்கள் மகாராஷ்டிர தேசத்தவர் என்பதை அறிந்து கொண்டு மராத்தி பாஷையில் என்ன விஷயம் என்று விசாரித்தார். அப்படி விசாரித்த ஸ்டேஷன் மாஸ்டர் தான் சீதாவின் தந்தை துரைசாமி ஐயர். ராமாமணி பாய் அறைக்கு வெளியே வந்து அந்த ஸ்டேஷன் மாஸ்டரிடம் தங்கள் நிலைமையை ஒருவாறு எடுத்துக் கூறினாள். ராத்திரி தங்க இடம் வேண்டும் என்றும் மறுநாள் காலையில் தன் தங்கையை பம்பாயில் ஒரு பிரசவ ஆஸ்பத்திரியில் சேர்ப்பதற்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டாள். உதவி செய்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று ஸ்டேஷன் மாஸ்டர் கேட்டார். துரைசாமிக்கு அப்போது சம்பளம் சொற்பம். அவருடைய மனைவி ராஜம்மாள் அதே சமயத்தில் பிரசவ ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டு முதல் குழந்தை பேற்றை எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். ஆகையால் செலவுக்கு சம்பளம் போதாமல் மேல் வரும்படி ஏதாவது கிடைத்தால் தேவலை என்ற நிலை ஏற்பட்டிருந்தது. ஆகையினால்தான் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டார். அந்த பெண்களின் தோற்றத்தை பார்த்ததில் அவர்களிடம் பணம் நிறைய இருக்க வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. ரமாமணி, நீங்கள் இந்த சமயத்தில் உதவி செய்தால் எங்களிடம் உள்ள எந்த பொருளை கேட்டாலும் கொடுத்துவிட தயார். என்னையே வேண்டுமானாலும் கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னாள். துரைசாமிக்கு வெட்கமும் வியப்பும் உண்டாயின. இந்த மாதிரி பதிலை அவர் எதிர்பார்க்கவில்லை. மனத்திற்குள், சிவசிவா, ஒரு மனைவியை காப்பாற்றுவதே என்னால் முடியாத காரியமாயிருக்கிறது, உன்னையும் கட்டிக்கொண்டு என்னத்தை செய்வது என்று எண்ணிக்கொண்டார். ஆயினும் அந்த பெண்களின் பரிதாப நிலை அவருடைய இதயத்தை இளகச் செய்திருந்தது. அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம்மா, எனக்கு பிரதி பிரயோஜனம் ஒன்று வேண்டியதில்லை, என்னால் முடிந்த உதவியை உங்களுக்கு செய்கிறேன் என்றார். மறுநாள் காலையில் தன்னுடைய மனைவியை எந்த பிரசவ ஆஸ்பத்திரியில் சேர்த்திருந்தாரோ அதே ஆஸ்பத்திரியில் கங்காபாயையும் கொண்டு போய் சேர்த்தார். ஆனால் இந்த விஷயத்தை அவருடைய மனைவியிடம் சொல்லவில்லை. சொன்னால் வீண் சந்தேகத்துக்கும் வீண் பேச்சுக்கும் இடமாகும் என்று சொல்லவில்லை. தினந்தோறும் பிரசவ ஆஸ்பத்திரிக்கு தம் மனைவியை பார்க்க போன போது ரமாமணியையும் துரைசாமி பார்த்து வந்தார். ரமாமணி துரைசாமியிடம் அளவில்லாத நன்றி பாராட்டினாள்.
அந்த நன்றி வெகு சீக்கிரத்தில் அத்யந்த விஸ்வாசமாகவும் ஆருயிர் காதலாகவும் பரிணமித்து வந்தது. ராஜம்மாளும் கங்காபாயும் ஒரே நாள் ராத்திரியில் ஆஸ்பத்திரியில் குழந்தை பேறு அடைந்தார்கள். இதற்குள்ளே மதோங்கர் எப்படியோ மோப்பம் பிடித்துக்கொண்டு அந்த பிரசவ ஆஸ்பத்திரிக்கு வந்து சேர்ந்தான். ரமாமணிக்கு இது தெரிந்தது. மதோங்கரின் கையில் அகப்படாமல் கங்காபாயுடன் வேறு ரகசிய இடத்துக்கு போய்விட விரும்பினாள். அதற்கும் துரைசாமியின் உதவியை கோரினாள். ரமாமணியின் மோக வலையில் முழுதும் சிக்கிக்கொண்ட துரைசாமி அவளுடைய கோரிக்கைக்கு இணங்கினார். விஸ்தாரமான பம்பாய் நகரில் சுலபமாய் கண்டுபிடிக்க முடியாத இடத்தில் ஜாகை பிடித்து அவர்களை கொண்டு போய் வைத்தார். ரமாமணியும் அவள் தங்கை கங்காபாயும் குழந்தை தாரிணியும் அங்கே வசிக்கத் தொடங்கினார்கள். துரைசாமி தன்னுடைய மனைவி ராஜம்மாளுக்கு தெரியாமல் ரமாமணியின் வீட்டுக்கு அடிக்கடி போய் வந்து கொண்டிருந்தார். தாரிணி பிறந்த வேளையில் பிறந்த ராஜம்மாளின் ஆண் குழந்தை சீக்கிரத்தில் இறந்து போயிற்று. அந்த துக்கத்தை மறப்பதற்காக துரைசாமி அடிக்கடி ரமாமணியின் வீட்டுக்கு போய் தாரிணியை எடுத்துக்கொண்டு சீராட்டினார். இப்படியாக நாட்கள் போய்க் கொண்டிருந்தன. ரஜினிபூர் மகாராஜா ஐரோப்பாவில் இருந்து திரும்பினார். ரமாமணி பம்பாயில் அவர் தங்கியிருந்த ஜாகைக்கு சென்று பேட்டி காண விரும்பினாள். பேட்டி கிடைப்பதே கஷ்டமாயிருந்தது. சண்டை பிடித்து பேட்டி கண்டு மகாராஜாவிடம் கங்காபாயின் நிலைமையை பற்றி சொன்னபோது ரஜினிபூர் மகாராஜா தமக்கு அவர்களை தெரியவே தெரியாது என்று சாதித்து விட்டார். ரமாமணிபாய் அவர் கைப்பட எழுதி கொடுத்திருந்த கடிதத்தை எடுத்து காட்டினாள். மகாராஜாவின் உத்தரவுப்படி அவருடைய ஆட்கள் பலவந்தமாக அந்த கடிதத்தை ரமாமணியிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு அவளை வெளியே துரத்திவிட்டார்கள். ரமாமணி அளவில்லாத துயரத்துடனும் ஏமாற்றத்துடனும் ஜாகைக்கு திரும்பிச் சென்றாள். கங்காபாயிடம் எல்லா விவரங்களையும் சொன்னாள். கங்காபாய் மூர்ச்சித்து விழுந்தாள். அப்புறம் அவளுடைய உடல்நிலை நாளுக்கு நாள் சீர்கேடு அடைந்து வந்தது. சில மாதத்துக்கெல்லாம் கங்காபாய் இந்த மண்ணுலகை நீத்தாள். அத்தியாயம் 15 கங்காபாயின் கதை நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க Parthen Rasithen Padithen எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.